வேதாகமத்தில் தானியேலும் இயேசு கிறிஸ்துவும். தானியேலுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வும் ஏசப்பாவுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வும் ஒன்று போல தோன்றுகிறது. அது எப்படின்னா, தானியேல் எருசலேம்ல இருந்து பாபிலோனுக்கு அடிமையாக வந்தாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பாவ உலகத்துக்கு அடிமையின் ரூபம் எடுத்தாருன்னு வேதத்துல நாம வாசிக்கிறோம். தானியேலுடைய உடன் வேலையாட்கள் தானியேல்கிட்ட எப்படா குற்றம் கண்டுபிடிக்கலான்னு தேடி திரிஞ்சாங்க. ஏசப்பா உடன் இருந்தவங்க பரிசேயரும் ஆசாரியரும் எப்படா அவர்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கலான்னு தெரிஞ்சாங்க. தானியேல் செய்யாத தவறுக்காக மரண தண்டனையும் சிங்க கெபிக்குள்ளையும் போட்டாங்க. அவர் மரணத்தையும் சிங்கத்தையும் ஜெயித்து வெளியில வந்தவராக இருந்தாரு. ஏசப்பாவும் செய்யாத தவறுக்காக சிலுவை மரண தண்டனையை ஏற்றுக்கொண்டாரு. கல்லறையில அவரை வைத்தாங்க. மூன்றாம் நாள்ல உயிரோடு அவர் வெளியில வந்ததை பார்க்கிறோம். இப்படி தானியேலுடைய வாழ்க்கையில ஏசப்பா வெளிப்பட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா வெளிப்பட்டாங்களா? சிந்தித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட வேதாகம தகவல் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.